உன்னுடைய வீடு கவர்மெண்ட்டுக்குள்ள மாட்டாது, ஜப்தி செய்யப்படாது. உன் நகைகள் ஜப்தி ஆயிராது, உன் நகைகள் காணாமல் போகாது. உன்னுடைய பொருளாதாரம், பணம், உன்னுடைய எல்லா சொத்துக்களும் அபகரிக்கப்படாது, யாருடைய கண்ட்ரோல் இருக்காது. எல்லாம் உன்னை அலங்கரித்து போட வைப்பார். ஹல்லேலூயா. உன் செருப்பு அவன் பின்னாடி செருப்பு கூட போட விடல பாருங்க, அதெல்லாம் போட வச்சு செருப்பை கூட ஆண்டவர் எவ்வளவு யோசிச்சு பாருங்க. ஒரு 100 ரூபா செருப்புல கூட எவ்வளவு கவனமா இருக்காரு பாருங்களேன். பரலோக ராஜ்யம் உங்க மேல எவ்வளவு அக்கறையா இருக்குது. ஹல்லேலூயா சொல்லுவோமா? இந்த இரவு வேளை நீ கண்ணீரோட சத்தியத்தை கேட்டிருந்தா ஆண்டவர்ட்ட நெஞ்சில அந்த சந்தோஷமா ஆண்டவர் சொல்லு, என்னை இவ்வளவு தூரமா நேசிக்கிறீராப்பா. அதனாலதான் இயேசு கிறிஸ்து இன்னும் நான் ஆழமா சொல்ல, செருப்பையாவது போட்டுருங்க, உங்களுடைய முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கு. சொல்லுங்க, என் முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கு. பரலோகம் எண்ணப்பட்டிருக்குதான், கவுண்ட் பண்ணி வச்சுக்கிறான். இது யாராவது எண்ணுவாங்க? உங்களை நேசிக்கிறவங்க, உங்களை ரொம்ப நேசிக்கிறேன்னு கூட உங்க முடி எண்ண முடியாதுங்க. முடி எண்ணவே முடியாது. முடி யாராவது எண்ண முடியுமா? அது கடற்கரை மணல் போல இருக்குது. அதெல்லாம் எண்ணி வச்சுக்கிறான். உங்க முடிய கூட இயேசு சொன்னார். இயேசு கிறிஸ்து பொய் சொல்ல மாட்டார். உங்கள் பரமபிதா எல்லாத்தையும் எண்ணி வச்சுக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகளாய் மாறினபடியாக ஆண்டவர் உங்களை எல்லாம் உட்காருத நினைவுகளையும் உங்க தோற்றங்கள் எல்லா யோசனை எல்லாத்தையும் அறிந்திருக்கிறார் தேவன். அவ்வளவா அன்பு கூர்ந்தவரா இருக்கிறார். அவ்வளவா கருசனை உள்ள தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அவர்வா உங்களை விசாரிக்கிறவராயிருக்கிறபடியால் உங்க கவலையெல்லாம் அவர் மேல் வை. ஆமென். இந்த இரவு வேளையில எதுக்கு கவலைப்படணும்? ஆமென். எதுக்கு கவலைப்படுற? அன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, கவலைப்படுறதுனால கருப்பான முடிய வெள்ளையான முடிய கருப்பாக்க முடியுமா? இல்ல கருப்பான முடிய வெள்ளையாக்க முடியுமா? அது எப்படியோ ஒண்ணு கணக்கு சொல்லுவார். அது என்ன வேலை பண்ண முடியுமா உங்களால கூடுமான்னு கேட்கிறார். ஸோ இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, செருப்பை போட வச்சுட்டாரு. அவனுக்கு எல்லாத்தையும் அவன் வெளியே வர்றதுக்கு எல்லாம் ஆயத்த வேலைகள் நடக்கும். அல்லேலூயா சொல்லுமா. நீங்க எந்த அளவுக்கு இன்னும் சுயநினைவு வரல, அதுதான் மேட்ரு. இன்னும் அவன் என்ன நான் தரிசனம் காண்கிறேன்னு நினைக்கிறானா, உண்மையாவே நடந்துகிட்டு இருக்கு. அவனை கையை பிடிச்சி வெளியே கொண்டு வராரு, தட்டுறாரு, எந்த சுயநினைவும் இல்லை பாருங்க. அப்ப நீங்க இது வந்து சாதாரண தூக்கம் கிடையாது. இது என்ன தூக்கம்? ஆவிக்குரிய தூக்கம். ஆவிக்குரிய ஒரு ஆசீர்வாதம் அவனுக்குள்ள இறங்கி இருந்தது. சூழ்நிலையை மறக்கடிக்கிற ஒரு தேவ பிரசன்னம் அவன் மேல இறங்கி இருந்தது. நீங்க தேவ பிரசன்னத்தை நீங்க சர்வசாதாரணமா நினைக்கிறீங்க. அது உங்களுக்கு ஒரு சாதாரண குடிகாரனே உலக மனுஷனே கண்டுபிடிச்ச அந்த போதையை குடிச்சிட்டு அவன் உலகத்தை மறக்க முடியும் என்றால் உங்களையும் என்னையும். அதனாலதான் வேதம் சொல்லு, துன்மார் மதுபான வெறி கொள்ளாமல் ஆவினாலே ஆவினால் நிறைந்தீங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு ஆவியில் நிறையிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க பக்கத்துல இருக்கிற எல்லா சூழ்நிலையும் அந்த கற்பாறையை பார்க்கறதும் உங்க கையில இருக்கிற கட்டையும் காலில் இருக்கிற கட்டையெல்லாம் பார்க்க மாட்டீங்க. ஆவியில நிறைந்து ஜெபிக்க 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 ஜெபிக்க, திரும்ப சொல்றேன், ஆவியில் நிறைந்து ஜெபிக்க ஜெபிக்க பெரிய சமாதானம் உங்க மனசுல இருக்கும். ஆவியில் நிறைந்து.